பரண்டு பரண்டு படுக்கிறாரு. ஆனால் அவருக்கு தூக்கமே வரல. அதுக்கப்புறம் வெளியே வர்றாரு. வெளியே வந்து காவேரியோட வீட்டையே பார்த்துட்டு நிற்கிறாரு. அங்கே போமா, இவ ஏதாவது தப்பாக நினப்பாளா, அவங்க வீட்டில் எல்லோரும் தப்பாக நினப்பாங்களோ, அவளே வந்து வீட்டில் போய் தங்கணும்னு பெர்மிஷன் கேட்டு போயிருக்கா, நம்ம இந்த நேரத்தில் போய் அங்கே போனால் அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே அவர் சமாதானப்படுத்திட்டு போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துக்கிறாரு. படுத்துட்டு காவேரி கழுத்தில் தாலி கட்டும்போது அவர் இருந்த சூழ்நிலை அப்படின்னு நினச்சி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் காவேரி மேலே எரிஞ்செரிஞ்சு விழுந்தது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு எப்போ இவன் நம்ம மனசுக்குள்ளே வந்தானே தெரியல, ஆனால் இப்போ முழுசாக நம்மளுக்கே தெரியுது அவள் நம்ம மனசுக்குள்ளே முழுசாகவே வந்துட்டான்னு. ஆனால் எப்படி நம்ம இவளை விட்டு கொடுக்க போகிறோன்னே தெரியலையே, இந்த ஒரு நைட்டே நம்மளால் தூங்க முடியாத போது எப்படி இவளை பிரிஞ்சு நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திகச்சு போய் முழிச்சு போயிருக்காரு. நம்ம வேற இந்த நிவின்ட்ட இந்த மாதிரி உனக்கு தான் காவேரி, இன்னும் ஒரு ஒரு வருஷத்தில் உன்னிட்ட வந்து ஒப்படைக்கிறது ஏன் பொறுப்புன்னு வேற சொல்லிட்டோமே, இதுக்கடையில் நம்ம இப்படி ஆசையை வளர்த்துக்கிட்டு இருந்தால் அவள் போகும்போது நம்ம ரொம்பவே கஷ்டப்படுவோமே, ஏண்டா விஜய் உனக்கு இதெல்லாம் தேவையா, இப்போ தான் வெண்ணிலாவை மறந்து அவள் நினப்புலேருந்து கொஞ்சம் மீண்டு எழுந்திருக்க, இப்போ இந்த காவேரி போனதுக்கப்புறம் அவளையும் நினச்சி வருத்தப்பட போறியான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அவர் கண்ணில் இருந்து கண்ணீர் துளி மட்டும்தான் வருது, வேறு எதுவுமே அவரால் பண்ண முடியல. அப்படியே வந்து அழுதமேனி அவரும் தூங்கிடுறாரு. இங்கே காவேரியும் இங்கே கங்கா எல்லாரும் போய் ஒவ்வொரு தெரு தெருவாக போஸ்டர் ஒட்டிகிட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா குமரன் சொல்கிறாரு, இப்போ அந்த இடத்துல ஒட்டலாம், அந்த இடத்துல நிறையா பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாப்புலரான இடம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஒன்று விடாமல் போய் போய் ஒட்டிட்டு வர்றாங்க. இது இடையில அந்த கங்கா அப்புறம் யமுனா எல்லோரும் சேர்ந்து ஒரே காமெடி பண்ணிட்டு அந்த பிசினை எடுத்து தடவிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு குமரன், உங்களெல்லாம் போய் கூட்டிகிட்டு வந்தேன் பாரு, இந்நேரம் நான் அந்த வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமே வீட்டுக்கு வந்திருப்பேன், நீங்கள் நல்லா இதை எடுத்து நல்லா அள்ளி பூசி விளாண்டுட்டு இருங்கன்னு சொல்ல மூணு அக்கா தங்கச்சிகளும் சேர்ந்துக்கிட்டு அந்த கூத்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக எல்லாமே ஒட்டி முடிக்க அவங்களுக்கு நைட் ஆயிடுது, மூணு மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தான் தூங்குறாங்க, விடிஞ்சிருது. விடிஞ்சு போனால் இங்கே விஜய் காணோம். விஜய் வந்து வாக்கிங் போகிறதுக்காக இவர் வெளியே போயிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர் விஜயை பார்த்துட்டு கை காமிச்சு கை காமிச்சு பேசிட்டு போகிறாங்க. ஒருத்தர் பேசிட்டு போனது இல்லாமல் வர்றவங்க ஃபுல்லாக அப்படியே பண்ணிட்டு போகவும் விஜய்க்கு சந்தேகமாயிருது. ஒரு ரெண்டு பேரை பிடிச்சி, ஆமாம் என்ன என்ன என்னை பார்த்து பார்த்து என்னமோ சிரிச்சிட்டு போகிறீங்க என்னன்னு கேட்க, அதுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்டரை கை காமிக்கிறாங்க அந்த ரெண்டு பேரும். அதை பார்த்துட்டு இங்கே விஜய் ஷாக்காகி போயிடுறாரு. அடி பாவி, இந்த காவேரி நம்மளை வாட்ஸ்அப்பில் டிபி மாற்றுறதுக்காக ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வேலை பண்ணி விட்ருக்காளே, இவளை இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை பக்கத்தில் போய் பார்த்துட்டு அப்படியே எல்லாத்தையும் கிழிக்கிறாரு. கிழிச்சு எடுத்து கையில் எடுத்துகிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனால் அங்கே காவேரி அப்படியே எல்லாத்தையும் செஞ்சு முடித்தது மாதிரி ஒரு ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இங்கே விஜய்க்கு செம்ம கோவம் வந்துடுது. என்ன அம்மா என்ன பண்ணி வச்சுருக்க என் ஃபோட்டோ வச்சு அப்படின்னு கேட்க, என்ன பண்ணி வச்சுருக்கேன், அங்கே பாருங்கள் ஃப்ரேம் தானே பண்ணி வச்சுருக்கேன், இங்கே பாருங்கள் நம்ம வீட்டில் கூட ரூம்குள்ளே ஒன்று ஒட்டியிருக்கேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரேம் பண்ணதெல்லாம் காட்டுறாங்க.
ஓ நீ வந்து நல்லா என்னைய யூஸ் பண்ணியிருக்க, இதுக்காக தான் என்னைய ரெண்டு மூணு நாளாக ஐஸ் வச்சியா, நீங்கள் அழகாக இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் வச்சது அதுக்காக தானான்னு கேட்க, இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. ஒன்றுமே புரியாதே உனக்கு, இதை பார்த்தா உனக்கு புரியும்னு சொல்லிட்டு பிச்சை எடுத்துகிட்டு வந்த பேப்பரை காவேரியோட கையில் கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே காவேரிக்கு ஷாக் ஆயிடுது. ஐயோ மனுஷனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு போல், இன்னைக்கு செத்தேடா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, எங்க அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்க அது வந்து ஒன்றும் இல்லைங்க, உங்களை வச்சு நான் ஃபோட்டோ எடுக்கணும்னு பிளான் பண்ணிலாம் பண்ணலை, உங்கள்கிட்ட நான் சொல்லிடலான்னு தான் நினச்சேன், ஆனால் சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கல. எப்படியும் நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒத்துக்கிற மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தாங்க உங்கள்கிட்ட சொல்லாமே செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்ல, உனக்கு அசிங்கமாக இல்லையா காவேரி அப்படின்னு சொல்லிடுறாரு எடுத்த உடனேயே. உடனே காவேரிக்கு அப்படியே பகீர்னு ஆகுது. இல்லைங்க உங்ககிட்ட சொல்லிக்கிறலாம், நீங்கள் அதுக்கு முன்னாடி சொன்னால் கண்டிப்பாக ஒத்துக்கிற மாட்டீங்கன்னு சொல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, கொஞ்சம் கூட மேனஸே கிடையாது, என்னை அப்படி ஏமாற்றி அழகாக இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டிபி மாற்றணும் அதனால் ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறேன்னு என்னென்ன கதையெல்லாம் விட்டேன், பார்த்தா உங்கள் விளம்பரத்துக்கு ஆளுக்காக தான் நான் உனக்கு தேவைப்பட்டிருக்கேன், அதனால தான் நல்லா நேக்காக அப்பளத்தையெல்லாம் கையில் கொடுத்து நல்லா இது பண்ணிட்டேல, நீ அந்த பசுபதியை ஒரு வாட்டி இடம் விற்கிறதுக்காக யூஸ் பண்ணியே, அப்போயும் உன்னைய பற்றி நான் புரிஞ்சுக்கிறணும், உன்கிட்ட நான் வந்து அப்படியே இதாகவே இருந்துட்டேன், என்னையவே ஏமாற்றிட்டேல கடைசியில், அந்த பசுபதியை ஒரு நாள் ஏமாற்றின பார்த்தியா, அப்போவே நான் நினச்சேன் நீ பெரிய தில்லாலங்கடின்னு. நான் நினச்சேன் என்கிட்டேலாம் அந்த வேலையை காமிக்க மாட்டேன், கண்டிப்பாக பசுபதி உனக்கு துரோகம் பண்ணதுனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணேன்னு, ஆனால் என்னட்டையே இப்படி பண்ணிட்டேல, உன்னை அவ்வளோ நம்பியிருந்தேன் என்னட்டையே நீ இவ்வளோ பண்ணிட்ட, நான் உனக்காக எவ்வளோ செஞ்சுருக்கேன், ஆனால் என்னையவே இப்படி நீ பண்ணிட்டேல, எனக்கு தெரியாமையே ஃபோட்டோ எடுத்து என் ஃபோட்டோவை போஸ்டரும் அடிக்க கொடுத்து இவ்வளோ வேலை பண்ணியிருக்க, ஆனால் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் திட்டுறாரு. இவர் செமையாக திட்ட இங்கே காவேரி வந்து அப்படியே முகமே ஒரு மாதிரி வாடி போயிடுது. ஆனால் இவங்க அழுகவே இல்லை, அப்படியே கல் மாதிரி நிற்கிறாங்க. எங்க ப்ளீஸுங்க சாரிங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, எங்கள் தாத்தா வந்து எப்பா விஜய் எதுக்குப்பா அவளை போட்டு திட்டுற, என்கிட்ட சொல்ல தான்ப்பா செஞ்சா, நான் தான் உன்கிட்ட சொல்லுன்னு சொன்னேன், சொல்லிட்டு பண்ணுன்னு தான் நான் சொன்னேன், ஆனால் அவள் சமாளிச்சுக்கிறேன்னு சொன்னா, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்கிற மாட்ட அப்படிங்கிற தைரியத்தில் பண்ணிட்டா, உன் மேலே உள்ள ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நீ கண்டிப்பாக அவளோட தொழிலுக்கு ஹெல்ப் பண்ணுவ அப்படின்னு நினச்சி அவள் பண்ணிட்டாப்பா, வேறு ஒன்றும் இல்லை, அவன் மேலே கோவப்படாதப்பான்னு சொல்ல, தாத்தா நீங்கள் பேசாமல் இருங்க, இது ரெண்டு பேருக்கும் உள்ள விஷயம்னு சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கோவத்தில் நான் கிளம்புறேன் ஆஃபீஸ்க்கு, உன்கிட்டலாம் இனிமேல் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, இனிமேல் உன்கிட்ட எல்லா விஷயத்துலையுமே நான் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், இனிமேல் உன்னைய நம்பி நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நீ என்ன சொன்னாலும் நான் உன்னை சந்தேகம் தான் படுவேன், இவ காவேரி இப்படி சொல்கிறாளே இதில் ஏதாவது உள்குத்து இருக்குமோ அப்படின்னு தான் இனிமேல் எனக்கு நினைக்க தோணுமே தவிர, காவேரி என்ன சொன்னாலும் நம்ம நம்பி பண்ணலாங்கிற மாதிரி இனிமேல் நான் ஒரு நாள் கூட நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏங்க இந்த அளவுக்குலாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்கிறாதீங்க அப்படின்னு சொல்ல, நீ சொல்லு, உன்னை உன் ஃப்ரெண்டு ஏதாவது சொல்லி இப்படி ஒன்று பண்ணியிருந்தா நீ என்ன நினப்ப, அடுத்த தடவை அவன் சொல்கிறது எதையாவது உனக்கு நம்ப தோணுமா, இந்த மாதிரி தானே நீ நினப்ப, எதுக்கெடுத்தாலும் சந்தேகம் தானே படுவேன், அதே மாதிரி தான் இனிமேல் நீ என்ன என்னைய சொன்னாலும் நான் உன்னை நம்ப போகிறதே இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையில் சொல்ல, உடனே எங்கள் காவேரிக்கு அப்படியே கஷ்டமாக போயிடுது. என்ன இப்போ நீ ஆஃபீஸ் கிளம்புறியா இல்லை நான் மட்டும் போகவா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே உனக்கு ஏதாவது வேறு ஏதாவது வேலை இருக்கா, அவங்க அம்மாவோட பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லு, ஒரு மாதம் கூட நீ லீவ் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போய் கிளம்பி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் காரில் போகும்போது ஒவ்வொரு இடமா அவங்க பார்த்துட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடம் விடாமல் விஜயோட போஸ்டரை ஒட்டி ஒட்டி வச்சுருக்காங்க. அது பார்த்துட்டு விஜய்க்கு எல்லாத்தையும் போய் எப்படி இவர் கிழிப்பார், ஒரு இடத்துல மட்டும் உள்ளதை கிழிச்சிட்டு வந்துட்டாரு, அப்படியே பார்த்துட்டே போகிறாரு. செம்ம கடுப்பாயிடுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கும்போது இங்கே இடையில நிவின் வர்றாரு. நிவின் வந்து விஜயோட காரை பார்த்துட்டு டக்குன்னு நிப்பாட்டிடுறாரு. ஐயோ இவன் வேற எதுக்கு வந்து நிப்பாட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிவின் இறங்கி காவேரி எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே விஜய் முறைச்சிட்டு இருக்காரு. விஜய் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்க நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. உங்கள் ஃபோட்டோஸ்லாம் நல்லா வந்துச்சா, எப்படி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரியை பார்க்க, காவேரியும் எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இங்கே விஜயை பார்க்க உடனே நான் தான் அதெல்லாம் எடிட் பண்ணி கொடுத்தேன், ரொம்பவே அழகாக எடுத்திருந்த காவேரி, அதை எடிட் பண்ண தேவையே இல்லை, சும்மா கலர் மட்டும் கொடுத்து அதை சும்மா இது பண்ணேன் அவ்வளோதான், பெருசாக அதில் எந்த வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ மேடம் வந்து ஃபோட்டோ எடுத்து சார்கிட்ட தான் கொடுத்தாங்களா அந்த மாதிரி எடிட் பண்ண சொல்லி, ஓஹோ சரி சரி, அப்போ ஊரில் உள்ள எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கா இதுக்காக தான் இந்த வேலைக்காக தான் விஜய் ஃபோட்டோ எடுக்கிறோம்னு, ஆனால் சம்மந்தப்பட்டு என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரியும் உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்ல, உடனே நீ கொடுத்ததா தான் யமுனா கொண்டு வந்து கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி எங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு விஜய் பட்டுன்னு சொல்லிடுறாரு. என்ன இவர் இப்படி சொல்கிறாரு, முகமும் சரியில்லையேன்னு எங்கள் நிவின் நினைக்க, ஆ ஓகே கிளம்புங்கன்னு சொல்லிட்டு சொல்ல இவங்க கிளம்பிடுறாங்க. பார்த்தீங்கன்னா காவேரி மனசில் நினச்சிட்டு வருவாங்க, சும்மாவே இவர் சாமி ஆடினார், இப்போ நிவின் வேற வந்து இப்படி சொல்லிட்டான், இந்த யமுனா ஏன் தேவையில்லாத வேலை பார்க்குறா, எதுக்கு இந்த எடிட் பண்ணதை போய் அவர்கிட்ட கொடுக்கணும், இப்போ தேவையில்லாதது தானே, இவர் இப்போ நம்மளை என்ன சொல்ல போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க உடனே விஜய் பார்த்து சிரிக்கிறாரு. என்ன இவர் நம்மளை பார்த்து சிரிக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, நான் எப்படி ஒரு பைத்தியக்காரனாக இருந்திருக்கேன், என்னை நினைக்கும் போது எனக்கே சிரிப்பாக வருது, ஐயோ ஐயோ இவ்வளவு படித்தவங்க தான் முட்டாளாக இருப்பாங்கன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ தான் ஆனால் நான் நிஜத்துக்குமே பார்க்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, ஏங்க அப்படிலாம் நினைக்காதீங்கங்க, நான் உங்களை ஏமாற்றணும்லாம் அப்படி பண்ணலை அப்படின்னு. வேறு எப்படி பண்ணேன், இப்போது யாராட்டையோ என் ஃபோட்டோவை கொடுத்து எடிட் பண்ண சொல்லியிருக்கேன், இந்த விஷயத்துக்காக தான்னு எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கேன், ஆனால் என்கிட்ட மட்டும் சொல்லலை. என்கிட்ட ஒரு வார்த்தை இந்த ஃபோட்டோ வந்து இதுக்காக தான் எடுக்கிறோன்னு ஒரு வார்த்தை நீ கேட்கியா கேட்டியா, அந்த மாதிரி எடுத்துக்கிறவான்னு கேட்டியா? சரி எடுத்ததுக்கு அப்புறமாதே இந்த மாதிரி உங்களை அந்த ஃபோட்டோ நல்லாயிருக்கு, இதை நான் இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாவது நீ சொன்னியா? அங்கே நிவின் வந்து என்கிட்ட சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. என்ன நிவின்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கீங்க மேடம், நாங்கள் உங்களுக்கு முக்கியமான இல்லாமல் போயிட்டோம். ஆமாம் ஆமாம் அது எப்படி நிவின் தானே எப்போவுமே உனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரிக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுது. இவ்வளோ நேரம் பேசினதை கூட தாங்கிட்டு இருக்கிறவங்க இப்படி நிவினை சொல்லவும் இங்கே காவேரிக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி அழுக ஆரம்பிச்சிடுற மாதிரி இருக்காங்க. பார்த்தீங்கன்னா கண்ணுலேருந்து கண்ணீரும் வந்துடுது. இதை பார்த்துட்டு விஜய் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறாரு.
என்ன காவேரி, சும்மா நான் சொன்னது கரெக்டாக இல்லையா? நிவின்க்கு முதற்கொண்டு நீ ஃபோட்டோ எடுத்தது இதுக்காக தான் தெரிஞ்சிருக்கு, ஆனால் எனக்கு தெரியலை. ஏங்க நான் அவன்கிட்ட கொடுக்கவே சொல்லலை, யமுனாவாக தான் போய் சரி நிவின்க்கு இந்த ஒர்க்கெலாம் தெரியுங்கிறதுக்காக போய் கொடுத்துருக்கா, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, விடு காவேரி, உன் மேலே உள்ள எனக்கு மரியாதையே போயிடுச்சு, இனிமேல் நீ என்ன சொன்னாலும் நான் உன்னை நம்ப போகிறதில்ல அப்படின்னு ஒரு வார்த்தையாக சொல்லி முடிக்க இங்கே காவேரிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இங்கே ஆஃபீஸும் வந்துடுது. விஜய் இறங்கி அவர் பாட்டுக்கு விறுவிறுன்னு கேபின்குள்ளே போயிடுறாரு. கேபின்குள்ளே போனவர் எதுவுமே யார்கிட்டையும் பேசவே மாட்றாரு. இங்கே உள்ள ஸ்டாஃப் போய் பேச போகும்போது கூட யாரையும் உள்ளே விடாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இங்கே காவேரி போய் போய் கண்ணாடியில் நின்று பார்த்துட்டு வர்றாங்க. விஜயோட மூடு மாறின மாதிரியே இல்லை. ஐயோ ரொம்ப கோவத்தில் இருக்காரு, நம்ம சொல்லிட்டாவது பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இவங்களும் வந்து நிம்மதியாகவே இல்லை, எந்த ஃபைலையுமே பார்க்காம அவங்க பாட்டுக்கு அப்படியே படுத்துடுறாங்க. படுத்துட்டு இருக்கும்போது லன்ச் டைம் வந்துடுது. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கேட்டு விட்றாங்க, அவர் சாப்பிட போயிட்டாரா அப்படின்னு. சார் இன்னும் எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல இவங்களுமே சாப்பிடாம அங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறத இங்கே விஜய் கவனிக்கிறாரு. என்ன இவ லன்ச் டைம் சாப்பிடாம இருக்கான்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள லேடி ஸ்டாஃப்கிட்ட மேடம்கிட்ட சாப்பிட போகலையான்னு கேளுங்கன்னு சொல்லி அனுப்புகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க போய் மேம் நீங்கள் என்ன கிளம்பலையா, டைம் ஆயிடுச்சு பாருங்கள் அப்படின்னு சொல்ல, எனக்கு பசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப படுத்துக்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜயுமே வந்து ஃபீல் பண்ணுறாரு, ச்சே ரொம்பவே திட்டிட்டோமோ, அவள் தான் சொன்னாலே இந்த மாதிரி நீங்கள் ஒத்துக்குருவீங்கன்னு நினச்சேன், தாத்தா கூட சொன்னார் நீ புருஷங்கிற தைரியத்தில் உன்கிட்ட சொல்லி சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பாடா அப்படின்னு சொன்னார், நம்ம தான் ஓவராக திட்டிட்டோமோ அப்படின்னு சொல்ல உடனே யோசிக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட போயிடுறாங்க. இங்கே விஜய் வந்து பார்த்துட்டு இவளே சாப்பிடாம இருக்கும்போது நம்ம என்னத்த சாப்பிடணும், இவரும் போய் கேபினில் உட்காந்துக்கிறாரு. அப்புறமாட்டிக்கு மனசே கேட்கல. திரும்ப கேபின்லேயே வந்துட்டு காவேரியை ரூம்க்கு வர சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லி விட்றாரு. அதுக்கப்புறம் காவேரியை வந்து ஆஃபீஸில் உள்ள ஸ்டாஃப் சார் உங்களை வர சொல்கிறாங்கன்னு சொல்ல, போச்சுடா இவ்வளோ நேரம் திட்டினது பத்தாதுன்னு இப்போ நம்மளை உள்ளே கூப்பிட்டு வேற திட்ட போகிறாருன்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து கிளம்பி இங்கே ரூம்குள்ளே போகிறாங்க. போய் பேசாமல் நிற்கிறாங்க. உடனே விஜய் சாப்பிட்லையா அப்படின்னு கேட்குறாரு. இங்கே காவேரி பசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் பசிக்கலை அப்படின்னு கேட்குறாங்க. பசிக்கலைன்னா பசிக்கலை, இப்போ ஏன் ஏன் பசிக்கலைன்னு உங்கள்கிட்ட சொல்லணுமா, அது கூட பொய்ன்னு நீங்கள் நினப்பீங்க அப்படின்னு சொல்ல, உடனே இந்த வாய்க்கு மட்டும் குறைச்சே இல்லை என்ன, அது எப்படி பசிக்காமல் இருக்கும், போய் சாப்பிடு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, உடனே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கும் பசிக்கலை அப்படின்னு சொல்ல, உடனே உங்களுக்கு மட்டும் ஏன் பசிக்கலை அப்படின்னு கேட்க, நீ நடந்துக்கிட்டதெல்லாம் நினச்சி ரொம்ப மனசே நிறைவாக இருக்குது, அதனால எனக்கு சாப்பிடவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வயிறும் மனசும் ரொம்ப நிறைஞ்சு போயிருக்குன்னு விஜய் சொல்ல, இங்கே காவேரி ஓன்னு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னை மன்னிச்சிருங்கன்னு நான் சொல்கிறேன்ல, ஏன் கேட்க மாட்டேறீங்க, நான் என்ன நினச்சேன், நீங்கள் எப்படி இந்த விளம்பரத்துக்கு சம்மதிக்காமல் போயிடுவீங்க, எனக்கு வேறு யாரை வச்சு அட்வர்டைஸ்மெண்ட்க்கு அடுக்குன்னே தெரியலை, நீங்கள் என் புருஷன் தானே, அதனால நான் அந்த தைரியத்தில் அப்படி பண்ணிட்டேன், அதான் உண்மை, நான் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்பீங்க அப்புறமாட்டிக்கு உங்ககிட்ட பேசிக்கலாம்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே அப்படியே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ ஏ காவேரி எதுக்குப்பா அழுகிற, கண்ணத்தோட ஃபஸ்ட்டு அழுகாத கண்ணத்தோட அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க கேட்குறாப்புல இல்லை. இவர் சேர்லேருந்து எந்திரிச்சு வந்து ஏய் காவேரி ஃபஸ்ட்டு கண்ணத்தோட எல்லோரும் பார்க்குறாங்க பாரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருமே இல்லை வெளியில், சும்மா எதையா சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, இப்போ கண்ணை தொடக்க போறியா இல்லையா, இங்கே பாரு என்னைய பாரு, நீ கண்ணை தொட ஃபஸ்ட்டு, நான் இங்கே பாரு கோவமே எனக்கு போயிடுச்சு, நீ அழுகிறது என்னால் பார்க்க முடியல காவேரி, தயவு செஞ்சு கண்ணை தொடன்னு சொல்ல. இங்கே காவேரி இல்லை இல்லை நான் செஞ்சது தப்பு தான், இப்படி நான் பண்ணியிருக்கே கூடாது, நீங்களும் பாவம் தானே, நான் இப்படி பண்ணலாமா, உங்கள்கிட்ட சொல்லி நான் செஞ்சுருக்கணும், நீங்கள் எல்லாமே எனக்கு பண்ணுறீங்க, ஆனால் நான் உங்கள்கிட்ட பொய் சொன்ன மாதிரி தானே இப்போ ஆயிடுச்சு, இனிமேல் நான் என்ன சொன்னாலும் நீங்கள் எப்படி நம்புவீங்க, நீங்கள் எல்லாத்தையுமே சந்தேகத்தோடு தானே பார்ப்பீங்க, என் மேலே உள்ள மரியாதை எல்லாமே போயிடுச்சு, இனிமேல் நான் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு சொல்லிட்டு திரும்ப அழுக. இங்கே விஜய்க்கு என்ன பண்ணே தெரில, விடாமல் ஒவ்வொன்று சொல்லி அழுதுட்ருக்காங்க. ஏ காவேரி ப்ளீஸ் அழுகாத ப்ளீஸ், நீ உன்னை இப்படி என்னால் பார்க்க முடியல ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சுறாரு. எவ்வளோ கெஞ்சியும் காவேரி கண்ணிலேருந்து தண்ணி மட்டும் நிற்கவே இல்லை, அழுதுகிட்டே இருக்காங்க. பக்கத்தில் இவர் போகிறாரு. பக்கத்தில் போய் காவேரியோட கன்னத்தில் ரெண்டுலையும் கையை வச்சுட்டு, இங்கே பாரு நான் எதுவுமே நினைக்கல, இங்கே பாரு நான் சிரிச்சிட்டேன் பாரு, நீ அழுதா என்னால் முடியலை, நீ அழுகாத ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்பையும் காவேரி அழுக. இவர் கன்னத்தை பிடிச்சிருந்தவர் டக்குன்னு காவேரியோட கன்னத்தில் கிஸ் பண்ணிடுறாரு. காவேரி அப்படியே ஷாக்காகி போய் ரெண்டு கண்ணையும் விரித்து வச்சு அப்படியே முழிச்சு பார்க்குறாங்க. உடனே அந்த கண்ணீர் அழுத கண்ணீர் வந்து அப்படியே நின்றுது. அப்படியே ஷாக்கிங்கில் வாயை பொளந்த மாதிரி அப்படியே நிற்க விஜய் வந்து கன்னத்துலேருந்து டக்குன்னு கையெடுத்துடுறாரு. உடனே இங்கே காவேரி வந்து இப்படியே கண்ணை முழிச்சு பார்க்க, இப்போ கண்ணீர் நின்றுச்சா அதுக்காக தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரிக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியலை. விறுவிறுன்னு ஓடி போய் தன்னோட சீட்டில் உட்காந்துக்கிறாங்க. இங்கே விஜய் ஐயோ இப்படி வேற பண்ணிட்டோமே, இவ இப்போ நம்மளை என்ன சொல்ல போகிறாளோ தெரியலையே அப்படின்னு சொல்ல இவர் போய் வெளியே பார்க்குறாரு. அங்கே யாருமே இல்லை, லஞ்ச் டைம்னால எல்லோரும் வெளியே போயிட்டாங்க. இவர் போய் காவேரிகிட்ட, ஏ காவேரி ஏதாவது நினச்சிக்கிட்டியா, நீ அழுகையை நிப்பாட்டணுன்னு தான் நான் அப்படி பண்ணேன் சரியா, ஏதோ ஒரு குழந்தைக்கு தன்னோட அம்மா கிஸ் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி நினச்சிக்க அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படி அப்படி நினைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல உடனே அதுக்கு என்ன பண்ண முடியும், நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் நீ அழுகையை நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு, இப்போ அழுகையை நிப்பாட்டினியா இல்லையா, அதனால தான் அப்படி பண்ணேன், வேணும்னா நீ எனக்கு நான் கொடுத்ததை திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இவங்க பல்ல கடிச்சிட்டு முறைக்கிறாங்க. நீங்கள் எனக்கு இப்படி பண்ணதை நினச்சாலே எனக்கு கடுப்பாக இருக்குது, இதில் நான் உங்களுக்கு வேறு கொடுக்கணுமா உங்களை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மேலே இருந்த ஒரு ஸ்டிக் எடுத்து சடார்னு அடிக்கிறாங்க. ஏ ஏ விடுடி விடுடின்னு சொல்லிட்டு இவர் ஓடி போய் உள்ள ஆஃபீஸில் ரூமில் அப்படியே கதவை அடைச்சிட்டு உள்ளக்க நிற்க, நீங்கள் வாங்க வீட்டுக்கு வந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு வழியாக அவங்களுக்குள்ள சண்டை முடிஞ்சு இப்போ வந்து காவேரி தான் விஜய் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கார். சொல்லப்போனால் இந்த சண்டையினால் எண்டிங்கில் ஒரு செமையான சீன் தான் நடந்திருக்கு. பார்க்கலாம் வீட்டுக்கு போய் என்னென்ன தான் நடக்குது. இந்த காவேரி வந்து இப்படி விஜய் கிஸ் பண்ணதுனால இதுலேருந்து எப்படி தான் இந்த ஷாக்கிங்லேருந்து வெளியே போகிற வர போகிறாங்கன்னு நம்மளும் பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.